கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக ஸ்தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை ஏசாயா தீர்க்கதரிசி 11ஆம் அதிகாரத்திலே முதல் வசனத்திலே, ஈசா என்னும் அடிமரத்திலிருந்து ஒரு துளிர் தோண்டி அவன் வேர்களிலிருந்து ஒரு கிளை எழும்பி செழிக்கும். எனக்கு அன்பான இறை மக்களே, இந்த காணொலி மூலமாக ஒவ்வொரு நாளும் இயேசு கிறிஸ்து பிறப்பை குறித்து சொல்லப்படுகிற வசனங்களை குறித்து அடியோனு கொடுத்த ஞானத்தின் பிரகாரம் அந்த சிந்தனையை பெற்று வருகிறோம். இன்றைய நாளில ஏசாயா ஈசா என்னும் அடிமரத்திலிருந்து ஒரு துளிர் தோன்றி, அதாவது ஈசா என்பவர் தாவீது அரசனுடைய தந்தை, அவர் வழியிலே அவர் வம்சத்திலே தோன்றியவர் தான் இயேசு கிறிஸ்து. எந்த வம்சத்திலிருந்து இயேசு கிறிஸ்து தோன்றினார், அது தோன்றி ஒரு கிளை எழும்பி அது செழிக்கும் என்று குறிப்பிடுகிறார். இயேசு கிறிஸ்து அந்த வழியிலே அந்த வம்சத்திலே வந்தவர். அநேக இந்த உலகத்தின் பாவங்களை ரட்சிக்கவும் மக்களை காப்பாற்றவும் ஒரு பெரிய மேசையாவாக அவர் நடத்துவார் என்ற அந்த உண்மையை இந்த ஏசாயா தீர்க்கதரிசி வெளிப்படுத்துகிறார். அதாவது இந்த வசனத்தின் காரியம் என்னன்னா, தாவீது ஆட்சி நீக்கப்பட்டு மேசையா அதிலிருந்து தோன்றுவார், அமையவார் என்பதுதான் அங்கு மையப்படுத்தப்படுகிறது. எப்போதுமே ஒரு மரம், சில மரங்கள் கிளையை ஒடித்து அதை நட்டு வைத்தாலே அது துளிர்த்து விடும். அந்த அடிப்படையில தான் அந்த ஏசாயா என்ற அந்த வம்சத்திலே இயேசு கிறிஸ்து தோன்றுகிறார் என்பதை ஒரு உண்மையான கருத்தை இந்த வாசகம் வெளிப்படுத்துகிறது. என் அன்பு கடவுளுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து இன்றளவும் அந்த அடிமரத்திலிருந்து துளிர் தோன்றி எப்படி கிளையாக செழிக்கும் என்று அந்த வசனம் சொல்லுகிறதோ, அதே போல இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்விலும் அவர் தோன்றியதன் மட்டுமல்ல, ஒரு செழிப்பை நமக்கு அருள்கிற ஆண்டவராக இருக்கிறார். பிறக்கிற புத்தாண்டு கிறிஸ்துமஸ் ஒரு செழிப்பை நோக்கி நம்முடைய வாழ்க்கையை கடத்தி நடத்தி செல்வோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.